உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான என் பிள்ளைகளே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நிச்சயமா நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க. ஏன்னா உங்க அப்பா உங்களை நல்லா தான் வச்சிருப்பாரு. எந்த அப்பா தான் என்ன எந்த அளவுக்கு நன்மையா வச்சிருக்கிறாரோ அது போல உங்களை நல்லா வைப்பார். என் தகப்பன் பரலோகத்திலிருந்து என்னை கண்ணோக்கி பார்க்கிறார். என் பூமியில என் பிள்ளைகள் படக்கூடிய கஷ்டங்கள், பாடுகள், என் பிள்ளைகள் அனுபவிக்கக்கூடிய வேதனைகளை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீர்க்கதரிசன வார்த்தையாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இதோ உங்களுக்காக பரிசுத்த ஆவியானவர் பரலோகத்தை திறக்கப் போகிறார். பரலோகத்திலிருந்து உன்னையும் என்னையும் பார்த்து ஆசீர்வதிக்க போகிறார். வசனம் இப்படிதான் நமக்கு உணர்த்துகிறதை கேட்போமா?
புலம்பல் மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனம். கர்த்தர் பரலோகத்திலிருந்து நோக்கிப்பார்க்குமட்டும்.
கவனிங்கள், பரலோகத்திலிருந்து கர்த்தர் நம்மை பார்க்கும் மட்டும் இன்றைக்கு நம்மளை பார்க்கிறார். என் சகோதரியே, ஏன் கலங்குகிறாய்? என்னை பார்க்க ஒருவரும் இல்லை என்று சொல்லி ஏன் கலங்கி கொண்டிருக்கிறாய்? உன்னை பார்க்கிறார். உன்னை விசாரிக்கிற தகப்பன் பரலோகத்திலிருந்து பார்க்கிறார். ஐயோ, என் மகள் எவ்வளவு வேதனைப்படுகிறாள், எத்தனை நிந்தைகளை என் பிள்ளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் என்று உன்னதான் மகளை பார்க்கிறார். உன்னை மட்டும்தான் மகளை தேவன் பார்க்கிறார். பரலோகம் உனக்காக தான் திறக்கப்படுகிறது. பரிசுத்த தேவன் பார்த்து உன்னை ஆசீர்வதிக்க வருகிறார். உன் சூழ்நிலையை மாற்றி போட வருகிறார். உன் கண்ணீரை துடைக்கும்படியாக உன் தந்தை, நீ நேசிக்கிற உன் தகப்பன் உன்னோடு கூட பேச வருகிறார். பயப்படாதம்மா, பயப்படாத. நிச்சயமா உன் வாழ்க்கையில ஒரு விடியலை நீ காண்பாய், ஒரு பெரிய சமாதானத்தை நீ காண்பாய். அவர் உனக்கு கொடுப்பார்.
கொடுத்த உன் எல்லைகளை அளவில்லாமல் அவர் ஆசீர்வதிப்பார். இதை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளை நீ கசப்போடு வேதனையோடு கண்ணீரோடு நீ காணப்படுகிறாய் என்று சொன்னால், இன்றைக்கு பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் உன்னையும் என்னையும் பார்த்து நம்ம குடும்பங்களை ஆசீர்வதிக்க அவர் மனப்பூர்ணமாக விரும்புகிறார். நன்மையான எந்த ஈவுகளும் பூர்ணமான எந்த வரங்களும் பரத்திலிருந்து ஜோதிகள் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. இன்னைக்கு அப்படியே இறங்கி வருகிறது. அப்படியே சாமி உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.